raksha bandhan பண்டிகையை முஸ்லிம் பெண்களுக்கு ராக்கி கட்டி கொண்டாடுங்கள் – பாஜக எம்பிக்களுக்கு மோடி அறிவுரை. raksha bandhan பண்டிகை கொண்டாட்டங்களில் முஸ்லிம் பெண்களையும் பங்கேற்க செய்யுமாறு தேசிய ஜனநாயக கட்சி எம்பிக்களுக்கு மோடி அறிவுரை வழங்கியுள்ளார். ஜார்க்கண்ட் உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த பாஜக கூட்டணி கட்சி எம்பிக்கள் கூட்டத்தில் மோடி பேசினார். அப்பொழுது 2019ஆம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட முத்தாலக் சட்டம் முஸ்லிம் பெண்களுக்கு அதிக பலனை கொடுத்திருப்பதாக குறிப்பிட்டார். மேலும் இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் பொழுது 4000 முஸ்லிம் பெண்கள் மஹரம் எனப்படும் ஆண் துணை இல்லாமல் சென்றுள்ளதாக தெரிவித்தார். இது பாஜக அரசின் குறிப்பிடத்தக்க சாதனை என்று அவர் கூறினார். வரும் raksha bandhan பண்டிகையின் பொழுது முஸ்லிம் பெண்களையும் அதில் பங்கேற்க செய்ய வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். எதிர்வரும் 2024ஆம் ஆண்டு தேர்தலில் இஸ்லாமியர்களை பாஜகவின் வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கான சில வேலைகள் மும்முரமாக செயல்படுத்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.